ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தெப்பக்குளீஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கர்நாடகா பார்டரில் இருக்குது. இப்போது பார்த்துட்டு இருக்க ப்ளூ கலர் டென்ட் வந்து பசவேஸ்வரன் கோவில். இந்த கோவிலில் என்ன பிரசித்தி பெற்றதுன்னா சிவபெருமான் தான் மூலவர். ரொம்ப நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கான இதுக்கான கரெக்ட் லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு சில ஜூரிஸ்டிக்ஷனுக்கு அப்புறம் மொபைல்லாம் ஆஃப் ஆகிடும், ரோடு கிடையாது. இந்த மாதிரி மண் ரோட்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ணி வந்தாகணும். ஸோ நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறக்கூடிய ஒரு நல்ல பிளேஸ் இது. அதை அடுத்து இப்போ மறுபடியும் நம்ம போயிட்டுருக்கோம். தெப்பக்குளீஸ்வரர் கோயில் அது. அதனுடைய மூலவர் பார்த்திங்கன்னா சிவபெருமான் தான். லிங்கம் வடிவில் காட்சியளிப்பார். இந்த பசவேஸ்வரன்றவர் வந்து அழகான சிவனுடைய முகத்தை வந்து கருவறைக்குள்ளே வச்சிட்ருப்பாங்க. நல்லாயிருக்கும். ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்துட்டு போங்க. இப்போ வந்து நம்ம பசவேஸ்வரன் கோயிலை நோக்கி போயிட்டுருக்கோம். அந்த ப்ளூ கலரில் இருக்கல ஒரு ஷெட்டு மாதிரி, அதுக்குள்ளே வந்து துர்க்கை அம்மன், காவேரி அம்மன், மாரியம்மன், லக்ஷ்மி தாயார் போன்றவர்களெல்லாம் இருக்காங்க. இப்போது அந்த கோல்டன் டெம்பிள் தான் பசவேஸ்வரன் டெம்பிள். ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த மரத்துக்கு கீழே தான் அன்னதானம் கிடைக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாளன்று இங்கே அன்னதானம் வந்து சிறப்பாக கொடுக்குறாங்க. இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் இருக்கும். அதில் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லாயிருக்கும். இவ்வளோ பெரிய ஒரு அடர்ந்த காடு, அதாவது மலைப்பகுதிக்குள்ளே இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னா ஓகே குட் அப்படின்னு தான் சொல்லலாம். நமக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. கூட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு வந்தோம்னா இங்கே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குமா. இதுதான் தெப்பக்குளீஸ்வரர் கோயிலோட என்ட்ரன்ஸ். ஒரு காட்டுக்குள்ளே, ஒரு மலைக்குள்ளே இவ்வளோ அழகாக ஒரு கோயிலை கட்டியிருக்காங்கன்னா அது ஆச்சரியப்படக்கூடிய விஷயந்தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முருகன் இருப்பார். இந்த பக்கம் ஃபுல்லாக எதுவும் இல்லை, காடு. கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த கோபுரம் பார்த்திங்கன்னா பழைய பசவேஸ்வரன் கோவில், அந்த கோல்டன் டெம்பிளோட கோயில். இந்த சுவாமி பார்த்திங்கன்னா அந்த தெப்பக்குளீஸ்வரர் கோவில்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதனுடைய மூலவர் சிவபெருமான் அழகான உருவத்தில் காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலுக்குள்ளார இருக்கக்கூடிய சுவாமி இந்த சுவாமி தான். நல்லா அற்புதமாக இருக்கிறது பார்க்குறதுக்கே. அடுத்ததாக அந்த கோல்டன் டெம்பிளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பசவேஸ்வரன் கோவில். இதுதான் அந்த கோல்டன் டெம்பிளுக்குள்ளார இருக்கக்கூடிய மூலவர். ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்கிறாரு. அடர்ந்த காட்டுக்குள்ளே இப்படி ஒரு அதிசயமான கோவில் வந்து இருக்கிறது. வேண்டுதல்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த அம்சமான இடம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் வந்து சிவபெருமானோட அருளை பெற்றுக்கொண்டு போகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. நன்றி.